ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மரணம் விபத்தா திட்டமிட்ட சதியா? ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் ஜனாதிபதி உட்பட 9 பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உயிரிழந்த சம்பவம் உலக அளவில் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் மலையில் மோதி விபத்துக்குள்ளானதா, தொழில்நுட்ப கோளாறால் விபத்து ஏற்பட்டதா, எதிரி நாடுகளின் தாக்குதலில் ஹெலிகாப்டர் வீழ்த்தப்பட்டு அதிலிருந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உயிரிழந்தாரா என பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. அவற்றில் குறிப்பாக இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டருக்கு பாதுகாப்பாக மேலும் 2 ஹெலிகாப்டர்கள் சென்றுள்ளன. ஆனால் அந்த 2 ஹெலிகாப்டர்களும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் தரையிறங்கியுள்ளன. ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் மட்டும் மலையில் மோதியுள்ளது. இதனால் இது விபத்தா அல்லது திட்டமிட்ட சதியா என கேள்வி எழுந்துள்ளது. அசர்பைஜான் சென்றுவிட்டு ஈரான் திரும்பிய போது அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான சம்பவம் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி இருக்கலாம் என தகவல் வெளியான நிலையில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டிற்கும் இப்ராஹிம் ரைசி மரணத்திற்கும் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ஈரான் ஜனாதிபதியின் உயிரிழப்பில் அமெரிக்காவின் உளவு அமைப்பான CIA மற்றும் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் சதித்திட்டங்கள் இருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. மோசமான வானிலை காரணமாக விபத்து நடந்திருக்கலாம் என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனாலும் 3 ஹெலிகாப்டர்கள் பயணித்த நிலையில் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை மந்திரி அமீரும் பயணித்த ஹெலிகாப்டர் மட்டும் விபத்தில் சிக்கியது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்திய ஒரு மாதத்தில் அதிபர் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். இது மொசாட்டின் சதித்திட்டமாக இருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையான விசாரணை நடைபெற்றால் மட்டுமே வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விபத்தை சந்தித்ததா அல்லது விபத்தில் மொசாட்டிற்கு பங்கு உள்ளதா, தொழில்நுட்ப கோளாறால் விபத்து ஏற்பட்டதா என்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடை கிடைக்கும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் ஈரான் ஜனாதிபதி மரணத்திற்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்று திட்டவட்டமாக இஸ்ரேல் மறுத்துள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மரணத்திற்கும் தங்களது நாட்டுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை, தாங்கள் காரணமும் அல்ல என இஸ்ரேல் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அஜர்பைஜான் எல்லையில் அணைகள் திறப்பு விழா நிகழ்விற்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது ரைசியின் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. பல மணி நேர நீண்ட தேடுதலின் பின்னர் ரைசி உள்ளிட்ட 8 பேர் ஹெலிகாப்டர் கீழே விழுந்து தீப்பிடித்து எரிந்ததில் உயிரிழந்து விட்டதாகவும் அறிவிக்கப்பட்டது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மரணம் உலக நாடுகளை உலுக்கியிருக்கிறது.
இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் அதி தீவிரமாகி இஸ்ரேல் ஈரான் யுத்தமாக உருமாறிக் கொண்டிருக்கிறது. இதுவே மூன்றாவது உலகப் போர் உருவாகவும் காரணமாக வெடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் ஈரான் ஜனாதிபதியின் மரணத்துக்கு இஸ்ரேல் தான் காரணம், இஸ்ரேலின் மொசாத் உளவு அமைப்பு தான் ரைசியை படுகொலை செய்துவிட்டதாக பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அதே நேரத்தில் இஸ்ரேல் இந்த சந்தேகங்களை திட்டவட்டமாக மறுத்து வருகிறது. இது தொடர்பாக சர்வதேச செய்தி நிறுவனங்களிடம் பேசிய இஸ்ரேல் அதிகாரிகள், ரைசி ஹெலிகாப்டர் விபத்துக்கு நாங்கள் காரணம் அல்ல, இது எங்களுடைய நடவடிக்கையும் அல்ல என திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். கடந்த மாதம் சிரியாவில் ஈரானின் தூதரகம் மீது சரமாரியாக ஏவுகணை தாக்குதலை நடத்திய இராணுவ தளபதி உள்ளிட்ட 13 வீரர்களை இஸ்ரேல் படுகொலை செய்தது. இதற்கு ஈரான் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த சூழலில் ரைசியின் மரணம் நிகழ்ந்திருப்பதால் இஸ்ரேல் பக்கமே உலக நாடுகளின் சந்தேகம் திரும்பியுள்ள நிலையில் ஈரான் அதிபர் ரைசி மரணத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்துள்ளது.